அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரா.மீனாட்சி அவங்களுடைய கொடி விளக்கு அப்படிங்கிற கவிதை நூல் தான் பார்க்க போகிறோம். நம்ம போன காணொலியில் அதனுடைய முன்னுரை பார்த்தோம். முன்னுரை ரொம்ப சிறப்பாக இருந்தது. கவிதையை பற்றி, கவிதை எப்படி சில நபர்களை தேர்ந்தெடுக்குது அப்படிங்கிறத பற்றி, அவங்கள பற்றி, யாரை பற்றி, இரா.மீனாட்சி அவர்களை பற்றி, அவங்களுடைய படைப்புகளை பற்றியும் அவங்களுடைய எண்ணங்களை பற்றியும், இந்த நூல் எப்படி வந்து உருவாச்சு அப்படிங்கிறத பற்றியும் சொன்னாங்க. அடுத்து நம்ம இந்த நூலுக்குள்ளே போகலாம். அதில் வந்து சுடர்முகம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்ன தலைப்புகள் வந்து உள்ளே இருக்குது, எந்த தலைப்புகளில் அவங்க அவங்களுடைய நூலை பகுத்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் 5 தலைப்புகள் இருக்குது. எந்தையும் தாயும், அவள், அவள்கள், அவர்கள், நேற்று போல் இருக்கிறது, கொடி விளக்கு, கவிதையின் 4ஆம் எழுத்து. இந்த 5 தலைப்புகளில் தான் இந்த கவிதைகளை வந்து அவங்க வந்து எழுதியிருக்காங்க. நம்ம கவிதையை பார்க்கலாம். முதல்ல எந்தையும் தாயும். எந்தையும் தாயும் பகுதியில் காதல் கவிதை தான் அதிகமாக இருக்குது. ஒரு மயிலிறகால நம்ம கைகளை அப்படி மென்மையாக வருடி விட்டால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் போகும். நீ பேசுவதை கேட்டவுடன் நிறுத்திவிட்டன தங்கள் இசையை. இந்த மூங்கிலுக்குள் துளைக்கும் வண்டுகளும் நத்தை கூட்டின் முதுகு மேல் தொத்தும் தாவும் குட்டி தவளைகளும். உன் இசையை நீ பேசிக்கொண்டே இரு, நான் உன் உதட்டசைவில் குணமெனும் குன்றேறுகிறேன். பொதுவாகவே காதலிக்கிறவங்களுக்கு தன்னுடைய காதலினுடைய அல்லது காதலனுடைய அந்த பேச்சு தான் சங்கீதமாக இருக்கும். அதை தான் அவங்களும் சொல்கிறாங்க. உன் இசையை நீ பேசிக்கொண்டே இரு. உன் பேச்சை நீ பேசு அப்படின்னு சொல்லலை, உன்னுடைய இசையை நீ பேசிக்கொண்டே இருன்னு சொல்கிறாங்க. அடுத்த கவிதையில் என்ன சொல்கிறாங்க கேளுங்க. சிவப்பு சின்ன எறும்பு கடிக்கிறது, திரும்ப எடுத்து விடுகிறேன். விரலை கடிக்கிறது, மறுபடி எடுத்து விடுகிறேன். எரிச்சல் வரவே இல்லை எனக்கு, சிறு கோபம் கொண்ட தோழனை நினைவூட்டுகிறது என்பதாலும். சும்மா சாதாரணமா ஒரு எறும்பு கடிக்குது, எடுத்து விடுறாங்க, மறுபடியும் கடிக்குது, மறுபடியும் எடுத்து விடுறாங்க. அந்த எறும்பு எத்தனை முறை கடிச்சாலும் அவங்களுக்கு கோபமே வரல. ஏன் அப்படின்னா அவங்களுடைய சின்ன வயசு தோழர்களை அது வந்து நினைவூட்டியதான். பூவின் இதழில் ஓடும் இலைவரிகள் உன் விரல் ரேகைகளா, சூரியன் முத்தம் தந்தையின் வாத்சல்யம். மேட்டிலிருந்து காட்டாறு வீழும் வெள்ளி நீரருவி, துள்ளி செல்லும் மீன் போல ஒரு யூக்காலிப்டஸ் தைல இலை உன் உதட்டுச் சுளிப்பு. கொன்றை மரம் பிரம்மாண்டம் கொடிபோல் கிளை விரித்து புறமெங்கும் அடிமரம் ஆணை மாதிரி அகலம். எதிரே இந்த வீட்டின் மேல் கூரை உயரமாக இல்லை, அலங்காரம் இல்லை, வானம் பார்த்தபடி நிற்கிறது எளிமை. ஒரு பசுங்கிளை மலர்களுடன் தாழ்கிறது, செங்கூரையை நெஞ்சோடு அணைத்து கொள்கிறது. காதல் நோன்பு. இயற்கையிலேயே எல்லாத்துக்குமே ஒரு காதல் இருக்கு. சூரியனுடைய முத்தம் நம்முடைய தந்தையினுடைய வாத்சல்யம் மாதிரி இருக்கு. யாரோ ஒருத்தங்களுடைய உதட்டு சுளிப்பு ஒரு யூக்காலிப்டஸ் தைல இலை போல இருக்கு.
மொட்டையா எளிமையா இருக்கிற ஒரு கூரை வீட்டுக்கு கொன்றை மரம் தன்னுடைய பூக்களோடு சரிந்து ஒரு அலங்காரத்தை கொடுக்குது. இயற்கை அவங்க எவ்வளவு தூரம் ரசிச்சிருக்காங்க அப்படிங்கிறது இந்த கவிதைகள்ல இருந்து தெரியுது. அடுத்து என்ன சொல்றாங்க கேளுங்க. என் கைக்குள் ஒரு துளி நீர், உன் கண் முறுவலது, பத்திரப்படுத்துகிறேன், என் நெஞ்சு ஈரமாகட்டும். மாமர கிளை காகங்களைப் போல் வா, நாம் இப்படியே அருகருகே அமர்ந்து கொள்வோம். கூடு கட்டுவோம், முதலில் முள்ளால் நமது காதல் ராஜ்யத்தை துவங்கி வைப்போம், இறகுகளை உதிர்த்தாவது. இந்த முதல் ஸ்பரிசம் எடுத்திடும் முடிவில் அனைத்து அணைப்புகளிலும் நான் கையெழுத்திட சம்மதிக்கிறேன். விரல்களை மருதோன்றி போலவே இறுக தழுவிக்கொள் நம்புகிறேன். காதலை இயற்கை காட்சியோடு கலந்து பேசுகிற அந்த உணர்வு சங்க காலத்திலிருந்தே நம்ம மக்களுக்கு வந்துட்டு இருக்கு. அதனுடைய பிரதிபலிப்பாக தான் இந்த கவிதைகளை நான் பார்க்குறேன். அடுத்த கவிதையை பாருங்க. மக்கள், மஞ்சள், மண் மகுடம், மத்தளம். மாவில் தொடங்கும் தமிழ் சொற்களை எழுதி எழுதி உச்சரித்து பழகுகிறேன் பனையோலைகளில். உன் பெயரின் முதல் எழுத்திலேயே என் உயிரை நிறுத்திவிட்டேன். ஊரார் முன் சின்ன வயதிலேயே என்னை அணிந்தவளே என் எழுத்தாணியே. இருட்டில் நான் இன்னமும் உன் கைக்குட்டை பூக்களை தொட்டு தடவி பூங்காவின் இருக்கைகள் நம்மை பார்த்ததை எண்ணி நாணி கிடக்கிறேன். நூல் பூக்களும் மணக்குமா என்ன? மாடி ஏறி வந்தால்தான் உன் தரிசனம். 9 படிகளிலும் என் முகங்கள் நீ வரைந்த கவனங்களாய் மாக்கோல இலைகள். வாரி அணைத்திட என் கைகள் நீளும்போது எப்படியானது 3 அடி என நான் சொல்ல 6 அடி எப்படி ஓரடியாய் சுருண்டதென நீ வியந்தாய். நாம் பலவீனமானவர்கள்தான் கணக்கில் மட்டும். எத்தனை புத்தாண்டு பிறந்தாலும் காதல் பிறந்த ஆண்டுதானே நமக்கு உயர்வாய் இருக்கிறது. அன்றுதானே உன் முன் உச்சி கற்றை குழல் என் செவிக்குள் புத்தாண்டை இசைத்து சென்றது. நேற்றைக்கு முதல் நாள் சாரல் மழை. நேற்று மல்லிகை அரும்பெடுத்தது. இன்று நீ வந்திருக்கலாம். பௌர்ணமி முழு நிலவு என்னுடனேயே தேய்ந்து இல்லாமல் போனது. இன்று அமாவாசை. தாளடி பயிர் நெல் சிரிக்கும் வாய்க்கால் வரப்புகளில் பழைய பாடல்களை பாடி சென்றபோது கூடவே வந்ததாக உணர்ந்தாயா அன்பே? உண்மைதான் அது. கண்ணதாசன் கவிதை கொஞ்சம், உமர்கய்யாம் ராகம் கொஞ்சம் எழுதப்பட்டதே உனக்காகத்தான் என்பதும் நான் அறிவேன். விழாமல் நெடுந்தொலைவு நடந்தாக வேண்டும், வா பேசாமல். பொங்கல் நாள் அடிக்கரும்பு கணு, தீபாவளி திருநாள் பொறிவான நட்சத்திரம், சுதந்திர தினம் கொடியின் பட்டொளி, குழந்தைகள் தின விழா மழலையர் சிரிப்பலை, நீதான் நிறைந்திருக்கிறாய். இப்படித்தான் சொல்கிறது எனது ஆசிரிய பணி. மதிப்பீடு செய்யும் கையெழுத்தில் ஓரெழுத்து உனக்குரியதல்லவா? அன்னை மடி தந்த சௌக்கியம் மறந்த நேரம் உன் தலைவாழை மடியில் தலை வைத்து தூங்கியதுதான் என் முதல் சொந்த தூக்கமடி. தூங்கிக் கொள்கிறேன், தாங்கு சக்தியடி நீ எனக்கு.
பனை நிழல் நீட்சி புதற்காட்டில் தோட்டா சத்தங்கள், புகை நெடி வாசத்தில் உன் கடிதம் மீட்சி எடுத்தேன் படித்தேன். பதுங்கு குழிகளுக்குள்ளும் நம் ஊரை பார்த்து விட்டேன். நெல் சோறும் உன் முத்தமும் நாவில் ஊறி நிற்கின்றன. பெண்ணே, தாய் மண்ணுக்குள் வணக்கம் விதைக்கின்றேன், வாழ்கனி. இந்த பெயர் சொல்ல முடியாத தேவ உறவில் நமக்கு பொதுவானது மௌனம்தான். நீல வானங்களைப் போல சுற்றிலும் இருப்போர் இல்லாத போதும் எல்லா நொடிகளிலும் பொங்கி எழுகிறார்கள் பேராளி அலைகளைப் போல. உனது ஒவ்வொரு கை அசைப்புக்கும் ஒரு வரி எழுத்துண்டு, எனக்கு அது புரியும். உன் வாய்மொழி பொய்யுரைக்கும் போது உன் அகக்கண் என்னிடம் மெய்யே பேசும். அது போதும், போய் வா. என்ன நண்பர்களே, இன்னைக்கு இரா.மீனாட்சி அவர்கள் எழுதிய கொடிவிளக்கு அப்படிங்கிற புத்தகத்தில் இடம்பெற்ற எந்தையும் தாயும் அப்படிங்கிற தலைப்பை மட்டும்தான் பார்த்தோம். ஒரு மென்மையான அன்பு, காதல், பாசம் இது மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தோம். தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த கவிதைகளில் சில பூகம்பங்களையும் சந்திக்க போகிறோம். தொடர்ந்து நீங்கள் காணொலியில பாருங்க. நன்றி, வணக்கம்.